எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கின்ற இந்த யூடியூப் சேனலின் வழியே இறையருளால் நாம் தினந்தோறும் சந்தித்துக் கொள்வதும் ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமியின் வழியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் மற்றற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுபகோரையில் ஜோதிட விதிகளை என்னுடைய இதயத்திலே கல்வெட்டாக பதித்து வைத்த என்னுடைய குருநாதர் உயர்திரு கரூர் நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், பாரம்பரிய ஜோதிட பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற என்னுடைய குருநாதர் உயர்திரு கொடிக்கம்பம் ஜோதிடர் எஸ் பி சோமசுந்தரம் ஐயா அவர்களையும், அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா அவர்களையும் வணங்கி ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமியில் படித்த படிக்கிற படிக்கப் போகிற மாணவர்கள் பதினாறு விதமான செல்வங்களும் வாக்கு பலிதமும் பெற வேண்டி நான் என்று வணங்கும் கந்தப்பெருமானுடைய பாதங்களை தொழுது தமிழ் கூறும் ஜோதிட நல் உலகத்திற்கு இன்றைய ஜோதிட பதிவை சமர்ப்பணம் செய்வதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு ஜாதகம் வந்தது. இது வந்து மூத்தவர் ஜாதகம். இளையவருக்கு ஒரு குறிப்பு சொன்னோம், மூத்தவருக்கு எல்லாமே சொல்லிட்டோம். ஓரளவுக்கு அவங்க கேட்ட கேள்வியை நெருக்கணும். அவர்கள் மூத்தவருக்கு போதும் அப்படின்ட்டாங்க. இருந்தாலும் இளைய உடன்பிறப்புக்கு ஒரு சின்ன சிக்கல் இருக்குதுன்னு சொன்னோம். அவங்க ஆமான்னு ஒத்துக்கிட்டாங்க. இளைய உடன்பிறப்புக்கு மூளை குறைபாடு அல்லது ஆட்டிசம்ங்கிற அந்த பிரச்சனை இருக்குதுன்னு சொன்னோம். அந்த ஜாதகத்தை பார்ப்போமா? விதிகளும் சுருதிகளுடனும். ஜாதகர் பிறந்தது பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி ரெண்டு ஏழு ஐம்பத்தைந்து பிஎம் சென்னையில். கன்னி லக்னம், மூன்றில் கேது, ஐந்தில் மாந்தி, ஆறில் சூரியன் புதன், ஏழில் சந்திரன் சுக்கிரன், எட்டில் செவ்வாய், சனி ராகு ஒன்பதில் இருக்காங்க, பத்தில் குரு. திதி வந்து சுக்லபட்ச பிரதமை, துலாம் மகரமும் திதி சூன்ய ராசிகளாக வருகிறது. சனி பகவானும் சுக்கிர பகவானும் திதி சூன்ய ராசி அதிபதிகளாக வருகிறார்கள். சனி மகாதசை பதினஞ்சு வருஷம் பத்து மாதம் நாலு நாள் இருப்பு உத்தரட்டாதியில் பிறந்திருக்காங்க. நவாம்சம் கடகலக்கணம், இரண்டில் சந்திரன் செவ்வாய், மூன்றில் ராகு, ஐந்தில் சுக்கிரன், ஏழில் புதன் குரு, எட்டில் மாந்தி, கேது ஒன்பதில், சனி பத்தில் இருக்காங்க. சனி வந்து rishabam த்தில் பதினொன்றில், பன்னிரெண்டில் சூரியன். இப்போது இளைய உடன்பிறப்புக்கு சொல்கிறோம் ஜாதகம். லக்னத்துக்கு மூன்றாம் இடத்தை நாம் லக்னமாக வைத்துக்கொள்ள வேண்டும். இந்த பதிவு முடிகிற வரைக்கும் மூன்றாம் இடமான விருச்சகத்தை இளைய உடன்பிறப்புக்கு லக்னமாக வைத்து பலன் சொல்லப்படுகிறது. மூன்றாம் இடத்தில் கேது இருக்கிறார் விருச்சகத்தில். இளைய உடன்பிறப்புக்கு மூன்றாம் இடம் லக்னம், விருச்சக லக்னம். லக்னத்தில் கேது இருக்கிறார். கேது விருச்சகத்துக்கு அஷ்டமாதிபதியான புதன் சாரம் பெற்று இருக்கிறார். அஷ்டமாதிபதி நாளில் அமர்ந்திருக்கிறார். கேதுக்கு வீடு கொடுத்த செவ்வாய் பகவான் ஆறுல, அதாவது தன் வீட்டுக்கு ஆறில் இருக்கிறார். அப்போ இந்த அமைப்பில் இந்த ஜாதகம் இருக்கு. ஒருத்தருக்கு மூளை குறைபாடு வரணும் அல்லது ஆட்டிசம் வரணும் என்றால் விதிகள் நிறையா இருக்கு. இருந்தாலும் நேரம் கருதி காலம் கருதி சில விதிகளை உங்களிடத்திலே சமர்ப்பணம் செய்கிறேன். முதலில் எந்த ஒரு ஜாதகத்திலுமே யோகமோ அவயோகமோ லக்னாதிபதி வலுவிழந்து போக வேண்டும், ஐந்தாம் அதிபதி வலுவிழந்து போக வேண்டும், ஒன்பதாம் அதிபதி வலுவிழந்து போக வேண்டும். ஒருவர் ஜாதகத்தில் ஒன்று ஐந்து ஒன்பது, நீங்க ராசிக்கு பார்த்தாலும் சரி லக்னத்துக்கு பார்த்தாலும் சரி, ராசியும் லக்னமும் ஒன்றாக இருந்துருச்சுன்னா பலன் வந்து அப்படியே நடக்கும். லக்னத்துக்கு சில சமயம் கோள்கள் மறைந்திருந்தாலும் ராசிக்கு மறையவில்லை என்றால் பலன்கள் தாமதமாக கிடைக்கும், முழுசாக கிடைக்காது. அது அனுபவத்தில் உரிய வகையில் தெரிந்து கொள்ளலாம். அப்போ ஒரு ஜாதகத்தில் மூளை குறைபாடு உள்ள அந்த அவதாரம் அல்லது அந்த ஜனனம் நிகழ்வதற்கு லக்னாதிபதி பலம் இழக்க வேண்டும். ஆறு எட்டு பன்னிரெண்டில் அஸ்தங்கம் நீசம் வக்ரம் நவாம்சத்தில் பலம் இழத்தல். லக்னாதிபதி ஆறுக்கு போனால் வாழ்நாள் நோயாளி. ஐந்தாம் இடத்தில் பாவர்கள் இருக்க வேண்டும். ஐந்தாம் அதிபதியை பாவர்கள் பார்க்க வேண்டும் அல்லது பாவர்களோட சேர்ந்து இருந்தாலும் சரி. ஐந்தாம் இடம் பாவகர்த்தாரி யோகத்துல மாட்டிக்கிட்டாலும் சரி, ஐந்தாம் அதிபதி பாவகர்த்தாரி யோகத்தில் இருந்தாலும் சரி, சந்திரன் அஷ்டமாதிபதியுடன் சேர்ந்தாலும் மூளை குறைபாடு. குரு பகவானும் சனி பகவானும் ஒருத்தர் ஒருத்தர் தொடர்பு கொண்டு இருவரில் ஒருவர் வக்ரமானாலும் அஸ்தங்கம் நீசமானாலும் மூளை குறைபாடு. புதன் கேது எந்த விதத்தையாவது சம்பந்தப்பட்டு புதன் அஷ்டமாதிபதியாக வந்தாலும் நாம கொஞ்சம் கவனமாக பதில் சொல்லணும். சந்திரன் கேது இணைவு பெற்று சந்திரன் அஷ்டமாதிபதியாக வந்தாலும் நாம் கவனமாக பலன் சொல்லணும். சனி புதன் சேர்ந்து இருவரில் ஒருவர் அஸ்தங்கம் நீசம் வக்ரமாகி அஷ்டமாதிபதியாக வந்தாலும் கவனமாக பலன் சொல்லணும். பொதுவாகவே ஐந்தில் பாவர்கள் இருப்பது, ஐந்தாம் அதிபதி பலமற்று இருப்பது, சந்திரன் பாவர் சூழ இருப்பது, பாவருக்கு மத்தியத்தில் இருப்பது மூளை குறைபாட்டை உண்டு பண்ணும். குரு பகவான் மூளைக்கு அதிபதி, அவர் வலுவிழந்து போய்விட்டாலும் அஷ்டமாதிபதியை நவாம்சத்தில் கூடினாலும் மூளை நரம்பு சார்ந்த பிரச்சனை வரும். இதுதான் விதிகள். பாடல் பார்ப்போமா? ஜாதக அலங்காரம் தொள்ளாயிரத்தி ஐந்து. மாயும் சசியும் தீயோரை மருவி பாவர் மத்தியத்தில் ஏயம் இருக்க. மாயும் சசியும் தீயோரை மருவி, சசினா சந்திரன், தீயோரை மருவி ஒரே பாவகத்துல தீயோருடன் இருப்பது, பாவர் மத்தியத்தில் இருந்தாலும் சரி, இருபுறமும் பாவர்கள் இருக்க ஜன்மாதிக்கில்லை பலமேல், ஜன்மாதி ஜன்மநாதனுக்கு லக்னாதிபதிக்கு பலமில்லை என்றால் எழும் பிணியாம் நோய் வரும். தீய பாவர் மத்தியத்தில் திகழ் ஜன்மாதிபதி உரில். அப்ப லக்னாதிபதி பாவர்க்கு மத்தியமத்தில் இருந்தாலும் ஜன்மதாய பாவர் சசி பலமற்று அறந்தால் தீய பாவர் மத்தியத்தில் திகழ் ஜன்மாதிபதியூரில் லக்னாதிபதியும் பாவர் மத்தியத்தில் இருந்து சந்திரனும் பாவர் மத்தியத்திலிருந்து பாவகர்த்தார் யோகத்தில் இருந்தால் சசி பலமற்று அமர்ந்தால் பிணியராவாரே அப்படின்னு பாடல். நவாம்சத்துல செவ்வாயும் சந்திரனும் சிம்மத்தின் வீட்டில் இருப்பதை நாம் கவனிக்க வேண்டும். அந்த சந்திரனை நவாம்சத்துல செவ்வாய் இணைவை கொஞ்சம் நாம கவனமா பார்க்கணும். நவாம்சத்துல விருச்சிக லக்னத்தை சுபர்கள் யாரும் பார்க்கவில்லை என்பதை நாம் கவனிக்க வேண்டும். லக்னாதிபதியை சந்திரனை சுபர்கள் யாரும் பார்க்கவில்லை என்பதை நாம் கவனிக்க வேண்டும். சனி பகவான் லக்னத்தை விருச்சிக லக்னத்தை பார்க்கிறார். அதே மாதிரி செவ்வாயும் விருச்சிக லக்னத்தை அந்த பார்க்குறாங்க. கேதுவும் கூட இருக்காங்க. அப்போ லக்னத்தை செவ்வாய் சனி ராகு கேது அங்கேயே இருக்காங்க. அப்போ இவ்வளவு தீய கோள்கள் வலிமையாக பார்க்கிற பொழுது அந்த இடம் பலமற்றதாக போகிறது. முதலில் லக்னமோ லக்னாதிபதியோ வலுவிழந்து போய்விட்டால் அந்த ஜாதகருக்கு எவ்வளவு யோகங்கள் இருந்தாலும் அந்த யோகங்கள் மிக வலுவாக செயல்படுவதில்லை என்பது என்னுடைய குருநாதர் வாக்கு. மூளை குழந்தை அல்லது மூளை குறைபாடு உள்ள குழந்தை பிறப்பதற்கு குரு பகவான், சனி பகவான், புதன் பகவான், ஐந்தாம் அதிபதி, ஆறாம் அதிபதி தொடர்பு என்று நாம் பார்க்கிற பொழுது உண்மையை நாம் தெரிந்து கொள்ள இயலும். அதுக்கு இந்த ஒரு பாடல் என்று சொல்லி ஜோதிட சுருதிகளின்படி பாடல்கள் வழி ஜாதக கட்டங்கள் அமைந்து தசாபுத்தியும் நடைமுறைக்கு வந்துவிட்டால், கோச்சாரமும் கை கொடுத்து விட்டால் சுருதிகள் என்ன சொல்லியுள்ளதோ அது நடந்தே தீரும் என்ற என்னுடைய குருநாதர் வாக்கிற்கு மேலும் ஒரு மணிமகுடமாக இந்த ஜாதகம் இருக்கிறது என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி.